ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே நல்லா இருக்கேன், நீங்களும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து ரொம்ப thanks. One K மேலே நம்ம இப்போ ரீச் ஆகிட்டோம். எனக்கு வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு, லைக் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எப்பயும் போல் டே ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. சண்டே இல்லையா, ஸ்டார்ட் ஆகிட்டு எப்பயும் போல் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்குல்ல, ஸோ அதனால் நம்ம முருகருக்கு வந்து ஒரு அட்டனன்ஸை போட்டு அவரோட வேலையை முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மகாலய அமாவாசை இல்லையா, ஸோ வீட்டில் எப்பயுமே நம்ம அமாவாசை பிடிக்கிற விரதம் இருக்கிறது வந்து பழக்கம் இருக்குது. இன்றைக்கி வந்து பெரிய அமாவாசைன்றதுனால எல்லாருக்கும் மூணு இலை போட்டு கண்டிப்பாக சாமி கும்பிடணும். ஸோ வீட்டில் இருக்க பெரியவங்க இறந்தவங்க ஃபோட்டோ எல்லாருக்கும் வந்து புதுசாக ஃபோட்டோலாம் தொடச்சிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு பூலாம் வச்சு எல்லாமே அலங்காரம்லாம் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணுறது தான். இந்த மாதிரி அரிசி நம்ம கழுவுறோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட்டாக கீழே ஊற்றாம நம்ம செடிங்களுக்கு வந்து ஊற்றணும். அதுவும் இந்த ரோஸ் செடிலாம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரோஸ் செடிக்கெலாம் ஊற்றினோன்னா நல்லா வந்து அந்த வேர் வந்து ஸ்ட்ராங்காக வரும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி அந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் முட்டை ஓடு இருக்கு இல்லையா, முட்டை ஓடு கூட நம்ம வேஸ்ட்டாக கீழே போடாமல் நம்ம பூச்செடியில் போட்டோன்னா எல்லா பூச்செடியுமே வந்து நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சாப்பாடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன செஞ்சேன்னு பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான், ரொம்பலாம் வந்து செய்யலை. ஒயிட் ரைஸ் வச்சுட்டு மோர் குழம்பு. என் அப்பா வந்து இறந்து ஒரு எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு. அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்பு வடை வடை சுட்டு போட்டு இந்த மாதிரி மோர் குழம்பு வச்சா ரொம்ப பிடிக்கும். சரி அதே மாதிரி வந்து இன்றைக்கி செய்யலாம், எதுவும் வந்து அந்த அளவுக்கு செஞ்சதில்லை. நான் அப்போ வந்து காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறேன். ஸ்டார்டிங் ஒரு ஸ்டார்டிங் ஒரு டூ மந்த்தாக போகிறேன். எங்கள் அப்பாவுக்காக எதுவும் செய்ய முடியல, அதுக்குள்ளே அவங்க தவறிட்டாங்க. ஸோ அதனால் என்னோடய மன திருப்திக்காக நான் இந்த மாதிரி சாமி கும்பு கும்பிட்றப்பெல்லாம் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு சாமி கும்பிட்டுப்பேன். ஸோ அதனால் சிம்பிளாக வந்து தயிர் வடை குழம்பு, சக்கரை பொங்கல், வடை, பாயாசம், வாழைக்காய் வந்து வறுத்தேன். இதான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மெனு. யாரெல்லாம் என்ன மாதிரி இந்த மாதிரி செஞ்சு மனசை தேத்திப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.